எது எடுக்கிறீங்க கணேஷ்? என்ன வெள்ளையாவே தெரியல. அப்படின்னு கட் பண்ணிட்டு போடுங்க.
ஏன் எப்படி கட் பண்ண முடியும்? கட்லாம் பண்ண முடியாது. Hi, welcome to Jayam Collections. இன்னைக்கு சூப்பரான ஒரு லைவ் தான். 3 டாப்ஸ் ஆஃபர் இருக்கு. ஸ்ட்ரைட் கட் டாப்ஸ் தான் இன்னைக்கு நான் போட்டிருக்க மாதிரி, நான் வியர் பண்ணியிருக்க டாப்ஸ் மாதிரி தான். நல்லா பிராண்டட் சைஸஸ் இதில் அவைலபிள் இருக்கு. சூப்பராக இருக்கு மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா. ஒன் பை ஒன் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டபுள் டேப் பண்ணி லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. நிறைய பேர் வந்து டாப்ஸ் வந்து white colour and black colour, gold colour இந்த மாதிரி லெகின்ஸ் தான் வியர் பண்ணுற மாதிரி ரெகுலராக இருக்கு மேம், நிறைய கலர்ஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைக்கு வரவங்களும் அப்படிதான் சொல்கிறாங்க, லைவ் பார்க்குறவங்களும் அப்படிதான் சொல்கிறாங்க. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது மெட்டீரியலு. ஃபுல் வந்து உங்களுக்கு ஓவர்லாக் பண்ணி பிராண்டட் எப்படி இருக்குமோ அதே சேம் அப்படியே இருக்குது. இங்கே யோக் பார்ட்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக ஒரு எல்லோ கலர் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எல்லோ லெகின் போட்டு ஒரு துப்பட்டா போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் வியருக்கு, காலேஜ் கேர்ள்ஸ் இது எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி டாப்ஸ் தான் இது. சைஸஸ் உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. அவாசால என்ன சைஸ் வாங்குறோமோ அதே சேம் சைஸஸ் இருக்கும். அவாசால நம்ம இப்போ என்ன சைஸ் நம்ம வியர் பண்ணுறோமோ அதே சேம் அதே சைஸஸ் தான் இருக்கும். ஹிப் வந்து 2 இன்ச்சஸ் இதில் பெருசாகவே இருக்கும். செஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது ஹிப் வந்து உங்களுக்கு நல்ல லூஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும். நல்ல ஒரு பிராண்டட் மெட்டீரியல் வந்து ரயான் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் ரொம்பவே நல்லா இருக்கும். M to 2XL size இதில் அவைலபிள் இருக்கு. ஒவ்வொரு சைஸஸுக்கும் எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குன்னு அதையும் நான் செக் பண்ணி இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன். M to 2XL வரையும் செஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன் பார்த்தலாம். இதில் ஒரு ஒரு கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு. டாப்ஸோட கலர்ஸ் பாருங்க, எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கு. ஒரு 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 கலரும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்ல தான் இருக்கும். ஒவ்வொரு லெகின்ஸ் தான் நம்ம வியர் பண்ற மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி இருக்காது. இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. யோக் பார்ட்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் வச்சு பிளைன் இல்லாம இந்த த்ரீப் கொண்டு வந்திருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா லென்த்து வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 41 லென்த் உங்களுக்கு வந்துடும். இது 41 ஹைட் உங்களுக்கு வந்துடும். ஃபுல் ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்துடும். நான் இப்போ வியர் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அந்த அளவுக்கு உங்களுக்கு லென்த்து கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கு. ஆனால் நான் இன்னைக்கு வியர் பண்ணிருக்க ஒரு ஆஷ் கலர் மாதிரி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக அது நல்ல ஒரு கலர் போடலாம் அப்படின்னா எல்லோ கலர் வியர் பண்ணலாம். அதுதான் நல்லா ஒரு கரெக்டான காம்பினேஷனில் இருக்குது. எல்லோ கலர் லெகின்ஸ் நம்ம வியர் பண்ணி ஒரு எல்லோ கலர் துப்பட்டா வியர் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது இங்கே உள்ள டிசைன்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் பிளைனாக வியர் பண்ணீங்கன்னாவே சூப்பராக இருக்கும். யோக் பார்ட்ஸில் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து சங்கீதா கணேஷ் மேம் நான் ரேட் சொல்கிறேன் மேம். ஒன் பை ஒன் நம்ம சொல்லிடலாம். சைஸ் ஃபஸ்ட்டு செக் பண்ணிடலாம், நான் உங்களுக்கு சொல்கிறேன் மேம். சூப்பராக இருக்குது பாருங்கள் யோக் பார்ட்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதனுடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸ் கொடுத்துருக்காங்க. எம் சைஸ் வந்து செஸ்ட்டு ப்ளஸ் வந்து ஹிப் சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தரலாம். அதை எடுத்துட்டு நீங்கள் ஒன் பை ஒன் போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து அவாசா மாதிரி பிராண்டட் சைஸ் அப்படிங்கிறனால எம் வந்து 38 இருக்குன்னு நினைக்காதீங்க, அதை விட பெருசாகவே இருக்கும் எம் சைஸ். அதுக்காக தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் நான் செக் பண்ணி சொல்கிறேன். இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் பார்த்தீங்கன்னா 21 வருது உங்களுக்கு. ஆக்சுவலாக எம் சைஸே பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா 21 வருது. 21 மீன்ஸ் வந்து 42 வந்துடும் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் 14 கூட வச்சுக்கோங்க. 42 ஒரு இன்ச்சஸ் விட்டுட்டு 40 கூட வச்சுக்கோங்க. எம்ஏ பார்த்தீங்கன்னா 21 இன்ச்சஸ் 42 இருக்குது. எக்ஸல் வியர் பண்ணுறவங்களே வியர் பண்ணுற அளவுக்கு சைஸ் பெருசாகவே இருக்குது. ஆக்சுவலாக எம் வந்து எல் சைஸ் போடுறவங்க வியர் பண்ணலாம். ஒரு இன்ச் நீங்கள் ஃப்ரீ விட்டுருங்க. சப்போஸ் சிங்க் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாக விட்டுட்டு நீங்கள் வந்து தாராளமாக வந்து எல் சைஸ் இருக்கவங்க வியர் பண்ணலாம். எம் பார்த்தீங்கன்னா 42 இருக்குது உங்களுக்கு. எம் பார்த்தீங்கன்னா 42 இருக்குது. லென்த்து உங்களுக்கு பாருங்க 41 இருக்கு. லென்த்து பார்த்தீங்கன்னா 41 லென்த் உங்களுக்கு இருக்கு. சூப்பராக இருக்கு மெட்டீரியல். அதே மாதிரி எல் சைஸ் நம்ம பார்த்துடலாம். எல் சைஸும் இதில் மெஷர்மெண்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். நோட் பண்ணிக்கோங்க. எம்ஏ பார்த்தீங்கன்னா 42 இருக்கு. தாராளமாக எல் சைஸ் இருக்கவங்க வியர் பண்ணலாம். எல் எக்ஸ்எல் சைஸ் இருக்கவங்களே வியர் பண்ணலாம். நான் ஒரு இன்ச் விட்டுட்டு உங்களுக்கு சின்னதாகவே சொல்கிறேன். எல் சைஸ் பார்த்தீங்கன்னா 22.5 இருக்கு. 22 மீன்ஸ் 44. எல் சைஸ் வந்து 44 இருக்கவங்க கூட வியர் பண்ணுற அளவுக்கு நல்லா பெருசாக தாராளமாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆம்கோல் வந்து இந்த ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா 44 இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. அதே பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ், எக்ஸல் சைஸே நம்ம பார்த்துடலாம்.
எம் பார்த்தாச்சு, எல் பார்த்தாச்சு, இப்போ எக்ஸ்எல். எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா 23.5 இருக்கு. 23 மீன்ஸ் வந்து உங்களுக்கு 47 வருது. செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 47 வருது. சூப்பராக தாராளமாக வியர் பண்ணலாம். எக்ஸ்எல் சைஸே 2XL இருக்கவங்க தாராளமாக வியர் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஹிப் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதை விட பெருசு தான். 25, 50 இருக்கு. அதுவே 46 இருக்கு அப்படின்னா இது உங்களுக்கு 50ஏ இருக்கு. தாராளமாக ஹிப் சைஸ் வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா ஃப்ரீயாகவே இருக்கு. 3 இன்ச்சஸ்க்கு மேலவே ஃப்ரீயாக இருக்கு. 25னா 50 இருக்கு உங்களுக்கு. தாராளமாக வியர் பண்ணலாம் 2XL size. அதுலேயே பார்த்தீங்கன்னா 2XL size பார்த்தலாம் மெஷர்மெண்ட். இதே டாப்லேயே 2XL chest measurement நம்ம செக் பண்ணிடலாம். பயங்கர பெருசாகவே இருக்கு பாருங்க. 2XL தாராளமாக போடலாம். 24.5 இருக்கு. 49 இருக்கு. தாராளமாக உங்களுக்கு வியர் பண்ணலாம். 49 இருக்கு பாருங்க. 24.5 அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ஃபுல் சுற்றளவு பார்த்தீங்கன்னா 48 வரும். 48 ப்ளஸ் இன்னொரு ஆஃப் இன்ச் இருக்கு, 49. அந்த அளவுக்கு 2XL தாராளமாக வியர் பண்ணலாம். இதில் 3XL இருக்கவங்களே 2XL order place பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். அதிலே சேம் ஹிப் செக் பண்ணிடலாம். ஹிப்பு பாருங்க, அதுவே 24 இருந்தாலும் அப்போ 26.5 இருக்கு. 26னா எவ்வளோ பார்த்தீங்கன்னா 27 இருக்கு. 53 இன்ச்சுக்கு மேலேயே போகுது சுற்றளவு. ஹிப் மெஷர்மெண்ட்டே சூப்பராக இருக்கு. நல்லா அழகா பெரிய சைஸ் இருக்கவங்க, 3XL இருக்கவங்க தாராளமாக ஹிப் ப்ராப்ளமே இருக்காது. இதை விட 2 இன்ச்சஸ், 2.5 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு நல்லா அகலமாகவே கொடுத்துருக்காங்க. ஹிப் வந்து உங்களுக்கு டைட் கொடுக்காது. இங்கே ஒரு கட் மாதிரி டைட் கொடுக்காது, லூஸாகவே இருக்கும். இந்த செஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது இது வந்து 2 இன்ச்சஸ், 2.5 இன்ச்சஸ்க்கு மேலே இதுவே அகலமாக இருக்கு. அதனால ஃப்ரீயாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். என்னோட ப்ரைஸ் என்ன இருக்குன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்களேன். ஜஸ்ட் கெஸ் பண்ணி சொல்லுங்க. சூப்பரா இருக்கு மெட்டீரியல் எல்லாமே. M to 2XL size இதுல அவைலபிள் இருக்கு. மெட்டீரியல் சூப்பரா இருக்கு. ரயான் மெட்டீரியல் தான் பாருங்க, செமையா இருக்கு. மேம் இதே ஆஃபர் பிரைஸ்ல தான் மேம் 3 கோம்போ மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம் மேம்.
இது M to 2XL size available இருக்கு. வேணுங்கிறவங்க டேக் ஒன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கு மெட்டீரியல் பாருங்க. இது எல்லாமே ரயான் ஃபேப்ரிக் தான். கம்பல்சரி யோக் பார்ட்ஸ்ல இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கு. ப்ளஸ் ஓவர்லாக் இருக்கான்னு பார்த்துடலாம். கம்பல்சரி உங்களுக்கு நீட்டாக ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. இன்டர்லாக் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. என்ன சேம் மெட்டீரியலோ அதே சேம் கலரில் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நான் வியர் பண்ணியிருக்க மாதிரியே தான் நல்லாவே இருக்கு மெட்டீரியல் எல்லாமே. 3 டாப் 999 ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்ல சூப்பரா இருக்கு. வேணுங்கிறவங்க டேக் ஒன் ஸ்கிரீன் சொல்லிட்டு வாட்ஸ்அப் வந்துடலாம். சூப்பரான ஆஃபர் வந்து 3 டாப் 999 கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 999 கொடுத்துட்டு இருக்காங்க. ஷோரூம் பீசஸ் பார்த்தீங்கன்னா 999 வரது எல்லாமே நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 3 டாப்பே 999க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க பை பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கு மெட்டீரியல். இதுல ஒன் பை ஒன் நம்ம கலர்ஸ் பார்த்தலாம். லிமிடெட் பீசஸ் மட்டும் அவைலபிள் இருக்கு. சிங்கிள் எடுத்துக்கலாம் மேம், சிங்கிளும் அவைலபிள் இருக்கு. சிங்கிள் எடுத்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் வந்துடும் மேம், 50 ருபீஸ். 3 எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த கலர் பாருங்க. இதுக்கு ஒரு பிளாக் லெகின் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. பிளாக்கும் போட்டுக்கலாம். ஆக்சுவலா ஒயிட் கலரும் நம்ம வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. யோக் பார்ட்ஸ் ஒர்க் பாருங்க, சூப்பரா கொடுத்துருக்காங்க. இவ்வளவு நல்லா இருக்கு, ஃபினிஷிங்கா இருக்கு உங்களுக்கு. அழகா வந்து பக்கவா என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அதே சேம் த்ரெட் போட்டு உங்களுக்கு இன்டர்லாக் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேக் வியூ சேம் இதே மாதிரி தான் இருக்கும். M to 2XL size இதில் அவைலபிள் இருக்கு. M to 2XL size இதில் அவைலபிள் இருக்கு. மெட்டீரியல் ரயான் ஃபேப்ரிக் தான் கொடுத்துருக்காங்க. M to 2XL size available. Next நல்ல ஒரு மெரூன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்கு. யோக் பார்ட்ஸ் ஒர்க் பாருங்க, சூப்பரா கொடுத்துருக்காங்க. Gold colour with white colour mix பண்ண மாதிரி. நீங்க ஒயிட் கலர் இல்லைன்னா நல்ல ஒரு டார்க் கோல்டு கலர் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காப்பர் கோல்டு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி லெகின்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும். ஃபுல் வியூ இப்படி வந்துடும். M to 2XL size. நான் ஃபர்ஸ்டே லைவ்ல சொல்லியிருக்கேன். சைஸ் மட்டும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அழகா 3XL இருக்கவங்க 2XL wear பண்ற அளவுக்கு நல்ல தாராளமா பெருசா கொடுத்துருக்காங்க. ஹிப் வந்து 2.5 இன்ச்சஸ் வந்து ஹை நல்லா அகலமா கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி வாங்கிக்கோங்க. பை பண்ணும்போது செஸ்ட் அண்ட் ஹிப் மெஷர்மெண்ட் கேட்டுக்கோங்க. டேமேஜ்னா மட்டும்தான் ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்கு. சைஸ் இஷ்யூஸ்க்கு நோ ரிட்டர்ன்ஸ்.
நெக்ஸ்ட் கலர் பாருங்க. சூப்பரான கலர் இது எல்லாமே. ஃபாஸ்ட் மூவிங்கான கலர். ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகா இந்த கலர்ல வந்து உங்களுக்கு லாவெண்டர் கலர்ல பிளாக் கலர்ஸ்ல பிளாக் வித் க்ரீம் கலர் மாதிரி உங்களுக்கு யோக் பார்ட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. நல்ல ஒரு ஆஃபீஸ் வேர்க்கு, காலேஜ் வியர் கேர்ள்ஸுக்குலாம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு ஸ்ட்ரைட் கட் பேண்ட் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் எடுத்தீங்கன்னா 350 வந்துடும். த்ரீ டாப் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், 999 ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கு மெட்டீரியல் எல்லாமே. ரயான் ஃபேப்ரிக் தான். இதுக்குமே இன்டர்லாக் வந்து சேம் த்ரெட்ல தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேக்கெட் அவைலபிள் இல்லை. ஏதாவது ஒரு டாப்க்கு மட்டும் பேக்கெட் அவைலபிள் இருக்கு. இதுல பேக்கெட் அவைலபிள் கிடையாது. நான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். லைவை பார்த்துட்டு இருக்கவங்க டபுள் டப் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சூப்பராக இருக்கு மெட்டீரியல் இதுல எல்லாமே. நெக்ஸ்ட் கலர் பாருங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு மெரூன் கலர் லெகின் நம்ம வியர் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. M to 2XL size. இது எல்லாமே M to 2XL size available இருக்கு. மெஷர்மெண்ட் கொடுத்துருக்க மாதிரி செக் பண்ணி நீங்க வாங்கிக்கோங்க. சூப்பரா இருக்கு. எல்லாமே 3/4 ஸ்லீவ் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு இந்த கலர். இதுல வந்து நல்ல ஒரு லைட் பீச் கலர் அண்ட் வந்து க்ரீம் கலர் கொடுத்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பிரிண்ட் கிடையாது. இது எதுவுமே போகாது. சூப்பரா மெட்டீரியல் இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க. 41 லென்த் வந்துரும் உங்களுக்கு. டாப்போட லென்த் பாத்தீங்கன்னா 41 தாராளமா உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் ஒரு பிஸ்தா கிரீன் கலர். பிஸ்தா கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. யோக் பார்ட்ஸ் ஒர்க் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு டார்க் இந்த கிரீன் கலர், மிலிட்ரி கிரீன் கலர்ல நம்ம லெகின்ஸ் யூஸ் பண்ணலாம். இதுக்கு சூப்பரா இருக்கும். மிலிட்ரி கிரீன் கலர்ல யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா கிரீம் கலர் லெகின்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். 3 டாப் 999 ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். 3 டாப் 999 ஆஃபர். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். இல்ல 2XL size சீக்கிரம் ஃபாஸ்டா மூவிங் ஆயிடும். ஒரு 2-3 கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துட்டு ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா 2XL ஆக்சுவலா இருக்கவங்க, 44 இருக்கவங்க எக்ஸ்எல் டாப்பே யூஸ் பண்ணிக்கலாம். 3XL இருக்கவங்க 2XL top use பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அகலம் கொடுத்துருக்கறதுனால நீங்க அப்படி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல மஸ்டர்டு எல்லோ கலர்ல உங்களுக்கு யோக் பார்ட்ஸ் பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்கு. ஒரு பிளாக் கலர்ல லெகின் பியார் பண்ணி அதுக்கு மேட்ச் பண்ணி துப்பட்டா போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கு. பேக் வியூவும் சேம் இப்படியே தான் இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு இது எல்லாமே.
நெக்ஸ்ட் கலர். இது எல்லாமே லிமிடெட் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. டேக் ஒன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு கம் டு வாட்ஸ்அப் வந்துடலாம். இது பாருங்க, நல்ல ஒரு மெரூன் கலர். யோக் பார்ட்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. மெரூன் கலர்ல நம்ம வந்து லெகின்ஸ் வியர் பண்ணலாம். சூப்பராக இருக்கு. ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. லாஸ்ட் ஒன் பீசஸ் சூப்பராக இருக்கு. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக ஜில்லுன்னு இருக்கு. மெட்டீரியல் வந்து ரொம்ப அழகா இருக்கும். இன்டர்லாக் பார்த்தீங்கன்னா அப்படியே சேம் இதே கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. பிராண்டட் ஷோரூம்ல நம்ம என்ன டாப் வாங்குறோமோ அதே தான் சேம், அதே வந்து குவாலிட்டி சேம் அப்படியே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ரெட் கலர் என்ன பிளாக் கலர் லெகின்ஸ் நம்ம வியர் பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். மெட்டீரியல் சூப்பராக இருக்கு. பிராண்டட்ல நம்ம பார்த்து ஒரு ஷோரூம் போனீங்கன்னா 999க்கு நம்ம வாங்குறீங்க. 3 டாப் பார்த்தீங்கன்னா 999 கொடுத்துட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க டேக் ஒன் ஸ்கிரீன்ஸ் வாட்ஸ்அப் வந்துடலாம். இன்னைக்கு 10 கலெக்ஷன்ஸ் மட்டும் காட்டியிருக்கோம். வேணுங்கிறவங்க அதில் இது போட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்னைக்கு டுடே கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் வந்துடலாம். சூப்பராக இருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எம் சைஸோட மெஷர்மெண்ட், எல் ப்ளஸ் வந்து எக்ஸ்எல், 2XL measurement கொடுத்துருக்கேன். ஒரு சைஸ் முன்னவே நம்ம எடுத்துக்கலாம். அவாசா சைஸ் என்னவோ அதே சேம் சைஸ் தான். ட்ரெண்ட்ஸில் போய் நீங்கள் அவாசா டாப் எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கு என்ன சைஸ் இதில் யூஸ் பண்ணுறோமோ அதே சேம் சைஸஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்படி சப்போஸ் டவுட் அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் போனீங்கன்னா அப்படின்னா என்னுடைய லைவ் ஸ்டார்டிங்லேயே நான் வந்து எம் சைஸ் எவ்வளோ மெஷர்மெண்ட், ஹிப் மெஷர்மெண்ட் எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம். அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இப்போ 2XL top use பண்ணுறீங்க, நார்மல் 44ல் சைஸ் அப்படின்னா எக்ஸ்எல் டாப்பே இதை யூஸ் பண்ணிக்கலாம். 3XL இருக்கவங்க இதில் 2XL ஒரு சைஸ் முன்னவே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மெட்டீரியல் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு மெட்டீரியல். ரொம்பவே சாஃப்டாக ஜில்லுன்னு டெய்லி வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வெட்டிங்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிக்கிற அளவுக்கு தான் மெட்டீரியல் இருக்கு. சாஃப்டாக இருக்கு. Thank you. இதே மாதிரி நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணலாம். Thank you.